வெளிநாட்டிலேருந்து வர வேண்டிய பண உதவி யாராவது எதிர்பார்த்திருந்தாலும் கண்டிப்பாக வரும். பண வரவுக்கு இந்த முறை அருமையாக இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் யாராவது பணம் காசு வெளியே கொடுத்துருந்தீங்களாக்கா அந்த காசு உங்களுக்கு கண்டிப்பாக கை மேலே வந்து சேரும். அதை நீங்கள் பயன்படலாம். ஆனால் நீங்கள் கொண்டு கடன் கொடுக்கக்கூடாது. உங்கள் ராசிக்கு வந்து கடன் கொடுத்தா திரும்பி வராதுங்க. கடன் கொடுத்து நிறைய மாட்டின்னு இருப்பீங்க. ஐயோ அங்கே காசு கொடுத்தேன் இங்கே காசு கொடுத்தேன் யாரும் வரலையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா? அது மாதிரி இந்த மாதிரி தவிர்த்தா ரொம்ப நல்லது. இனிமேல் யாரும் கடன் கேட்டால் கடன் கொடுக்காதீங்க. கூடுமான கொடுத்ததை மட்டும் நீங்கள் வசூல் பண்ணிவிடுங்க. ஏதாவது டூர் கூட்டின்னு போகிறீங்களா, இல்லை நீங்கள் யாராவது கோயிலுக்கு கூட்டின்னு போகிறீங்களா, அது உங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக இருக்கும். ஆன்மீக பயணம் சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எங்கேயாவது யாராவது கோயிலுக்கு போனால் கூட யாராவது வாங்க ஐயா கோயிலுக்கு போகலான்னு கூட்டின்னு போவாங்க. நீங்கள் ஒரு ஆளை கோயிலுக்கு கூட்டின்னு போகிறதுனால உங்கள் துளாராசிக்காரர்களுக்கு அது உங்களுக்கு ஒரு மேன்மையை தரும். ஒரு ஆளை செலவு பண்ணி ஒரு ஆன்மீக பயணம் கூட்டின்னு போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. இது வீண் விரையெல்லாம் உங்களுக்கு குறையுங்க ஐயா. இந்த மாதம் வந்து உங்களுக்கு சுப செலவு நிறைய இருக்கிறது. அதனால் வந்து பண வரவும் இருக்கிறது. அதுக்கு தகுந்த மாதிரி சுப செலவும் இருக்கிறதுனால தைரியமாக நீங்கள் செலவு செய்யலாம். நீங்கள் ஆன்மீகவாதிகளாக இருப்பவர்கள், கலைத்துறையில் இருப்பவங்க கண்டிப்பாக இந்த மாதத்தில் வந்து சிறப்பாக இருக்கிறது. குருவாழ குருவே துணை. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள், நண்பர்கள், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் அன்பான வணக்கம். இப்பதிவில் நாம் காண இருப்பது 2024ஆம் வருடம் ஐப்பசி மாத பலன். மேச ராசி முதல் மீன ராசி வரை நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, புகழ் வருமா, பணம் வருமா, வாருங்கள் விரிவாக காண்போம். துலாம் ராசி அன்பர்களே, ஐப்பசி மாதம் பலன் எப்படி இருக்கும் என்று வாருங்கள் பார்ப்போம். உங்கள் ராசிக்கு, துலாம் ராசிக்கு அருமையாக இருக்கிறது இந்த ஐப்பசி மாதம். அப்பா கூட மட்டும் கொஞ்சம் உறவு வந்து விரிசல் ஏற்படும். அதனால் நீங்கள் அப்பா கூட என்ன பண்ணுறீங்க, நல்லா உறவை மேம்படுத்துக்கு அவர் என்ன சொல்கிறாரோ அவர் வழியிலே போங்க. அவர் என்ன கேட்குறாரோ அதை வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து அவருக்கு சாப்பாடு உபசரித்து நல்லபடியாக வைத்து கொண்டால் கண்டிப்பாக அவர் மூலியம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அந்த ஆதாயத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு ஆரோக்கியமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. நண்பர்கள் மூலியம் உங்களுக்கு ஒரு புதிய நண்பர்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பார்த்தீங்கன்னா போயினே இருப்பீங்க. திடீர்னு பார்த்தா ஒருத்தர் நல்லா பேசுவார், பழக்கமாயிடுவார். இன்னும் ரொம்ப நாள் பார்த்து பழகின மாதிரி பேசுகிறாருன்ட்டு உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு நட்பு வட்டாரம் கிடைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வேலை வாய்ப்பு தேடிக்கொண்டு இருக்க துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டு இருக்கும் வேலைக்காக அப்ளிகேஷன் போடுபவர்களும் போடுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அப்ளிகேஷன் போடலாம், தேடலாம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆதாயமாகவே இருக்கிறது. கல்யாணம் தேடிக்கொண்டு கொண்டு இருப்பவர்கள், ஐயோ என் பையனுக்கு கல்யாணம் ஆகலையான்னு ஓடி ஜாதகம் ஜாதகமாக பார்ப்பாங்க, வருஷம் வருஷமாக பார்த்துட்டு இருப்பாங்க, பொண்ணே கிடைக்கல அப்படின்னு அலைவாங்க. அதெல்லாம் வந்து இந்த மாதம் நீங்கள் கவலையே வேண்டாம், கண்டிப்பாக உங்களுக்கு பொண்ணு அமையும். அதே மாதிரி மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பாக அந்த மாதிரி உங்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்கும். ஏன்னா உங்கள் வீட்டில் பசங்க ஏதாவது லவ் பண்ணின்னு இருப்பாங்க, அது உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நீங்கள் அதையே அவங்களையே கட்டி வைக்கலாம், சேர்த்து வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஏன்னாக்கா இப்போ ஒரு இந்த காதல் வந்து கை கொடும் நேரமாக இருப்பதனால் அது ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதை கண்டுபிடிச்சி நீங்கள் சேர்த்தே வைக்கலாம், தப்பே கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு வெளிநாட்டுக்கு வேலை தேடிட்டு இருக்கலாம் நண்பர்களுக்கு வெளிநாடு வேலை தான் ஆதாயமாக இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போவீங்க. வெளிநாட்டிலேருந்து வர வேண்டிய பண உதவி யாராவது எதிர்பார்த்திருந்தாலும் கண்டிப்பாக வரும். பண வரவுக்கு இந்த மாதிரி அருமையாக இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் யாராவது பணம் காசு வெளியே கொடுத்துருந்தீங்களாக்கா அந்த காசு உங்களுக்கு கண்டிப்பாக கை மேலே வந்து சேரும். அதை நீங்கள் பயன்படலாம். ஆனால் நீங்கள் கொண்டு கடன் கொடுக்கக்கூடாது. உங்கள் ராசிக்கு வந்து கடன் கொடுத்தா திரும்பி வராதுங்க. கடன் கொடுத்து நிறைய மாட்டின்னு இருப்பீங்க. ஐயோ அங்கே காசு கொடுத்தேன் இங்கே காசு கொடுத்தேன் யாரும் வரலையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா? அது மாதிரி இந்த மாதிரி தவிர்த்தா ரொம்ப நல்லது. இனிமேல் யாரும் கடன் கேட்டால் கடன் கொடுக்காதீங்க. கூடுமான கொடுத்ததை மட்டும் நீங்கள் வசூல் பண்ணிவிடுங்க, அது உங்களுக்கு புண்ணியமாக போயிடும். இனிமேல் கடன் புதுசாக கொடுக்காதீங்க. கணவன் மனைவி இந்த உறவு வந்து இந்த மாதம் துலாம் ராசிக்காரர் கண்டிப்பாக மேம்படும். போன மாதத்தை இருந்ததை விட இந்த ஐப்பசி மாதத்தில் வந்து பார்த்தா உறவுகள் மேம்படும், சீரும் சிறப்பமாக இருக்கிறது. அம்மா அப்பா உறவு நல்லா இருக்கிறது. அப்பா அது அம்மாவோட நல்லா நீங்கள் பாசமாக இருக்க, எந்த அளவுக்கு பாசமாக இருக்கலாம் அந்த அளவுக்கு அம்மா மூலம் ஒரு ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுனால நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் பொருளாதாரத்தை பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா, கடையை இவ்வளோ நாளாக கொஞ்சம் டல்லாக இருந்த பிஸ்னஸ்ஸு இந்த மாதம் வந்து சிறப்பாக இருக்கும். நகைக்கடை, ஜவுளி கடை, இந்த மாதிரி ஃபைனான்ஸ் வச்சுங்கிற கடையெல்லாம் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல ஒரு எடை போடுற தராசு வச்சுருந்தீங்களாவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தானாக தேடி வரும். அதனால் வந்து அது கண்டிப்பாக வைத்துக்கொள்வது நல்லது. விவசாயம் செய்பவர்களுக்கும் விவசாய வீட்டில் ஒரு காய் எடை போடுறதுக்கு தட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பொருள் தட்டு, தராசு தட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு விவசாயத்தில் நல்ல சிறப்பாக இருக்கும். மாடு வாங்க நினைப்பவர்கள், பசு மாடு வாங்க நினைக்கும் விவசாயிங்க கண்டிப்பாக அந்த மாதம் வாங்கலாம். பால் வளம் நல்லா இருக்குது உங்களுக்கு. கலர் வாங்கினால உங்களுக்கு வந்து இந்த பிஸ்கட் கலரில் பிஸ்கட் வாங்கலாம். கலர் என்ன கலர் வாங்க முடியும்னு சில யோசனை செய்வீங்க இல்லையா? அந்த மாதிரி நினைக்கும் போது பிஸ்கட் கலர் உள்ள மாடு வாங்கலாம். இல்லை கருப்பு வெள்ளை அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஹெச்எஃப் அந்த கலரும் உங்களுக்கு மேட்ச் ஆகும். அது கூட நீங்கள் வாங்கலாம்யா. விவசாயத்தில் வந்து வந்து எந்த குறையும் கிடையாது, பால் வளம் நல்லா இருக்கிறது. அதே மாதிரி வந்து நம்ம வேலை வெளி ஆன்மீக பயணம் ஏதாவது டூர் கூட்டின்னு போகிறீங்களா, இல்லை நீங்கள் யாராவது கோயிலுக்கு கூட்டின்னு போகிறீங்களா, அது உங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக இருக்கும். ஆன்மீக பயணம் சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எங்கேயாவது யாராவது கோயிலுக்கு போனால் கூட யாராவது வாங்க ஐயா கோயிலுக்கு போகலான்னு கூட்டின்னு போவாங்க. நீங்கள் ஒரு ஆள் கோயிலுக்கு கூட்டின்னு போகிறதுனால உங்கள் துளாராசிக்காரர்களுக்கு அது உங்களுக்கு ஒரு மேன்மையை தரும். ஒரு ஆள் செலவு பண்ணி ஒரு ஆன்மீக பயணம் கூட்டின்னு போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. இது வீண் விரையெல்லாம் உங்களுக்கு குறையுங்க ஐயா. இந்த மாதம் வந்து உங்களுக்கு சுப செலவு நிறைய இருக்கிறது. அதனால் வந்து பண வரவும் இருக்கிறது. அதுக்கு தகுந்த மாதிரி சுப செலவும் இருக்கிறதுனால தைரியமாக நீங்கள் செலவு செய்யலாம். நீங்கள் ஆன்மீகவாதிகளாக இருப்பவர்கள், கலைத்துறையில் இருப்பவங்க கண்டிப்பாக இந்த மாதத்தில் வந்து சிறப்பாக இருக்கிறது. அது படிக்கும் பிள்ளைகளுக்கும் படிப்பு கண்டிப்பாக மேம்படும். ஏங்க இவ்வளோ நாளாக நீங்கள் ரொம்ப நிதானமாக டல்லாக மார்க் சரியாக வாங்கலையே பிள்ளைகள் என்று நினைப்பவர்களும், படிப்பு சரியாக வரலையே நினைக்கும் மாணவர்களும் கண்டிப்பாக இந்த மாதம் படிப்பு முன்னேறும். விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் குறைக்க வேண்டும். செல்போன் பார்ப்பதை மாணவர்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பயனுள்ளதை மட்டும் பார்க்க வேண்டும். அது மூலம் உங்களுக்கு படிப்பு கண்டிப்பாக இந்த செல்போனால் கண்டிப்பாக படிப்பு வந்து தடைப்படுங்க ஐயா. அதனால் வந்து குடும்ப முறையில் அதை தவிர்ப்பது நல்லது. பெற்றோர்கள் பிள்ளைகள் வந்து என்ன பார்க்குறாங்க செல்போனில் கொஞ்சம் கவனிப்பதும் நல்லது. ஏனென்றால் அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து கொஞ்சம் விளையாட்டில் ஆர்வம் அதிகமாக இருப்பதால் இதெல்லாம் கொஞ்சம் கொடுப்பது, செல்போன் பார்ப்பது, குழந்தைங்களுக்கு கொடுப்பதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. ஹாஸ்பிட்டலில் யாராவது உடல்நிலை பாதிக்கப்பட்டு பெட்டில் இருப்பவர்கள் கண்டிப்பாக நலம் பெற்று வீடு திரும்புவார்கள். ஹாஸ்பிட்டலு அதே மாதிரி நீங்கள் வந்து எங்கேயாவது வெளியில் போகிறீங்க வரீங்க அப்படின்னா போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சர்க்கரை தண்ணி குடிச்சிட்டு வெளியே போனீங்கன்னா வந்து போகிற காரியம் நல்லதாக நடக்கும். அல்லது நீங்கள் ஏதாவது நம்ம வீட்டு ஆட்களையே எதிரில் வர சொல்லிவிட்டு நீங்கள் போகலாம். துளாராசிக்காரர் அது மாதிரி போனீங்களா வீட்டில் இருங்களா கொஞ்சம் எதிரில் வாமா அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வெளியில் போனீங்கன்னு வச்சுங்க, போகிற வேலை கண்டிப்பாக கை கூடும். இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் கண்ணுக்கூட இதெல்லாம் பலனும் பார்ப்பீங்க. உச்சரிப்பு போகாமல் படம் உங்கள் மூலம் இருக்க எதிரி தொல்லையெல்லாம் இப்போ நிறைய இருக்குது. கண் திருஷ்டி நிறைய இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் ஒரு அமாவாசை நாள் பௌர்ணமி நாளில் நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழம் கூட சுற்றி போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு துளாராசிக்காரர்களை வந்து ரொம்ப வசீகரமாக இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு கண் திருஷ்டி நிறைய படும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாலும் சரி கண் திருஷ்டிக்கு வசிப்படுவீங்க நீங்கள். அதனால் வந்து அதை சுற்றி போட்டுக்கினா ரொம்ப நல்லது. நீங்கள் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்களா, நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். அருமையாக இருக்கிற தொழிலை விரிவுபடுத்தல எந்த குறையும் கிடையாது. ஆரோக்கியமும் மேம்படும் உங்களுக்கு. புதுசாக ஒரு வண்டி வாங்கணும்னா இந்த மாதம் கண்டிப்பாக வாங்கலாம். வண்டி வாங்கலாம், காரு வாங்கலாம். அதில் எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பொருள், ஃப்ரிட்ஜு, டிவி, இந்த மாதிரி என்ன வாங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த மாதத்துல கண்டிப்பாக நீங்கள் வாங்கிறதுக்கு ஒரு அருமையான நேரமாக இருப்பதால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கியே தீருவீங்க. நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலே போதும், இந்த மாதம் வாங்கிடுவீங்க. அதெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. பழுது அடைந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் பழுது அடையுங்கள், ரிப்பேர் செய்து சரி ஓட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்காக பொருளாதாரத்தில் மேன்மேங்கும் வளரும். உங்களுக்கு அனைத்து தடைகளும் நீங்கி குலதெய்வ அருள் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.